ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கோயிலில் ஏதோ பண்டிகை போல் திருவிழா மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஜானகி அம்மா மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரகுராம் குடும்பத்துலேருந்து நம்ம புவனேஸ்வரிக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கலான்னு சொல்லி அங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்களாண்ணே, அந்த குடும்பத்தோட மரியாதை கம்மியாகுது, நமக்கு முதல் மரியாதை கொடுக்குற அளவுக்கு இவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாம் ஜானகி அந்த விஷயத்தில் மாட்டினதுனால தான் நிச்சயம் நமக்கு தான் நல்லது நடக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மாவும் மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க கோயிலுக்கு. யதார்த்தமாக அங்கே ஜானகியை காணுன்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமா அந்த வழியாக தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஜானகி கோயிலுக்கு போகிறாளா, நம்மளும் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் ஜானகி, எதுக்குடி உனக்கெல்லாம் இங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்க? உனக்கு இந்த கௌரவம்லாம் கிடைக்கவே கிடைக்காது, எனக்கு தான் கிடைக்கும். கௌரவத்தை நம்ம தேடி போகக்கூடாது, நமக்காக வந்து கிடைக்கணும். சரி, உன்னை பற்றி தான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அங்கே இருக்கிறவங்களாம் வந்து அரசல் பரசலாக வந்து பேசுகிறாங்க ஜானகியை பற்றி தப்பா. இதுதான் சரியான சந்தர்ப்பம். சில பேர் ஜானகிக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இருக்காது, அவங்க தான் இங்கே கட்டி கொடுத்ததே முக்கால்வாசி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எதை பற்றியும் பேச வேணாம், எப்போதும் போல் அவங்களுக்கே முதல் மரியாதை கொடுத்துடலான்னு பேசும்போது சும்மானு இருங்க. நியாயமாக நடந்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம எல்லாத்துலேயும் வந்து கடமைப்பட்டு ஊரே அவங்க பின்னாடி வந்து நிற்கணும். ஆனால் இவங்க கேவலமான செயல்லாம் செஞ்சிகிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த குடும்பம் இப்போ தான் யார் என்ன ஏதுன்னு எல்லாமே தெரிய வருது. நம்ம கொஞ்சம் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லும்போது புவனேஸ்வரி ஜானகி அம்மாவை தள்ளி விட்றாங்க. அவங்க கீழே விழுகலான்னு பார்க்குறப்ப கரெக்டாக நம்ம ரகுராம் வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ யாரை தள்ளி விட்ட தெரியுமா? அதுவும் என்னோட ஜானகியை. என்னையா உன்னோட ஜானகின்னு பெருசாக வந்து வசதி வசதி பேசுறியே, இந்த ஊருக்குள்ளே உனக்கு மரியாதை இருந்தது எல்லாம் ஓகே தான், ஆனால் இப்போ அதெல்லாம் கிடைக்க வாய்ப்பே இல்லை. உனக்கு தில் இருந்தால் உண்மையிலேயே பஞ்சாயத்தை கூட்டி நீயே நிரூபித்து காட்டு பார்ப்போம், ஜானகி நல்லவனு. நான் தான் ஏகப்பட்ட பேரை வந்து செட் பண்ணி வச்சுருக்கேனே, உன்னால் இதெல்லாம் செய்யலாம் வாய்ப்பே இல்லைன்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல புவனேஸ்வரியும் பசுபதியும். இவருக்கெல்லாம் அப்படியெல்லாம் தைரியம்லாம் இருக்காது, எப்படி தைரியம் இருக்கும், அவங்க தான் காரணம்னு உள்ளேயே போயிட்டு வந்திருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் அவங்கள வேணால் ஏமாற்றிருக்கலாம், ஆனால் நம்மளை ஏமாற்ற முடியாது. என்ன ரகுராம், சவாலுக்கு தயாராக இருக்கியா? என் தங்கச்சி பேசுனதுக்கெல்லாம் வி மம்படியாக வந்து பேசிகிட்டு இருப்ப எப்போதும், ஆனால் இப்போ உன்னால் பேசவே முடியல, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மூஞ்சிக்கு நேராக. இதை கேட்ட உடனே அவங்களாலேயே வந்து பதில் சொல்ல முடியல நம்ம ரகுராம்னால. சரி என்ன முடியாது, ரகுராம் பின் வாங்கிடுவான்னு நினச்சியா? நிச்சயம் இந்த விஷயத்த நான் எல்லாருக்கும் முன்னாடியும் முடிச்சு காட்டுறேன். ஜானகி நல்லவ, இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணமும் நீ தானே, இன்னொரு வாட்டி அசிங்கப்பட்டு நிற்க போகிற அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் கண்டிப்பாக ரகுராம் இந்த விசாரணையை தொடங்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம திட்டம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. வந்த உடனே வீட்டுக்கு வந்தோடனே ஃபீல் பண்ணுறாங்க, ஏங்க அவள் தான் என்னென்னமோ சொல்லிட்டானா, நீங்களும் இது மாதிரிலாம் பேசலாமா அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஜானகி சொல்கிற, நீ எடுத்திருக்க மாட்டேன்னு எனக்கும் நல்லா தெரியும். நமக்கு அவள் அசிங்கத்தை ஏற்படுத்தணும்னு பார்க்குறா. நம்ம எதுவுமே சொல்லாமல் விட்டுட்டா பயந்துட்டாங்க, இது எல்லாம் உண்மைன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம நிரூபித்தோன்னு வச்சுக்கியேன், நிரூபிக்கக்கூடாதுன்னு சொல்லி தடுப்பா. அப்படி இருக்கும்போது அவள் ஏதாவது ஒன்று குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாள். உன் மேலே விழுந்திருக்கிற பழியை நான் பார்த்துக்கிறேன், நான் தொடச்சிட்றேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன காரணம் இருந்தால் அவள் என்னென்னலாமோ பேசுவா, இதையெல்லாம் என்னால் ஜீர்ணிக்க முடியலன்னு கண்ணா அப்படின்னான்னு வந்து கோவத்தின் உச்சத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிவராமன்லேருந்து மணிலேருந்து எல்லாரும் அவள் இப்படியே பண்ணிக்கிட்டே இருப்பாளா அப்படின்னு சொல்லும்போது மாயா இந்த விஷயத்தில் யோசிச்சுட்டு இருக்காங்க. விடுங்க பார்த்துக்கலாம், நம்ம அமைதியாக இருந்து தான் காயினை ஊற்ற முடியும். ரகுராம் மட்டுக்கும் சோகமாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சேரில் உட்காந்து என்னால் என்ன செய்ய முடியும், சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் ஜானகி உனக்கு எதிராக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எப்போதும் உண்மைக்கு பக்கபலமாக இருப்பீங்க, ஆனால் உங்களால் நிரூபிக்கணும்னு சொல்லி யோசிக்கலாம். ஆனால் அந்த புவனேஸ்வரி இருக்காளே, அவள் எமகாதிங்க, அவள் என்னென்னமோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா நம்ம குடும்பத்துக்கு எதிராக, என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. பசுபதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. மகாலிங்கம், நாளைக்கு என்ன நடக்க போகுது, எப்படி இருந்தாலும் அந்த சேரில் நம்ம ரகுராம் வந்துட்டாருன்னா ரகுராம் முன்னாடி எல்லாம் நீங்கள் சொல்லி வச்சிருக்கிற ஆளுங்கெல்லாம் பொய் சொல்ல வாய்ப்பே இல்லை, அப்படி பொய் சொல்லி மாட்டிக்கிட்டா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு மகாலிங்கம் பேசுகிறாங்க. எப்போதும் நம்மளோட திட்டம் பாதி வரைக்கும் ஜெயிக்குது, கடைசி நேரத்தில் தோத்துருது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக ரகுராமை மட்டும் அங்கே சேரில் உட்கார விடக்கூடாது, அது மட்டும் பண்ணிட்டீங்கனாலே போதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே திட்டம் போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாயா ஜானகிட்ட வந்து பேச வராங்க. பெரியம்மா விடுங்க பெரியம்மா. இல்லைம்மா, அவள் திட்டம் போட்டு அசிங்கப்படுத்தணும்னு யோசிச்சு என்னை தள்ளி விட்டா, அதுக்கேற்ற மாதிரி ரகுராமும் வலையில் வந்து விழுந்துட்டாங்க. நடந்ததெல்லாம் பார்த்தா நம்ம விசாரிக்கலாம் மாட்டோம், என்ன சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, நீ யோசிச்சுப்பார். அந்த கடைக்கு போனோம், அந்த பேப்பர் இருக்குது, பேப்பரில் கையெழுத்து போட்டது ஜானகி அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருப்பா. சரி நான் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் பெரியம்மா, அவங்க என்ன தான் சொன்னாலும் அதை முறியடிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, இது பெரியப்பாக்காவும் உங்களுக்காகவும் நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லும்போது சீனிக்கிட்ட கேட்கும்போது, டேய் இதில் ஏதாவது ஒரு யோசனை வந்து இருக்குது, என்ன மாயா யோசனை இருக்குங்கிற, நிச்சயம் அந்த சேட்டு இருக்கார்ல அவர் வந்து நின்னா என்ன சொல்லுவாருன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் புவனேஸ்வரிக்கு சாதகமாக தான் வந்து பேசுவாங்க. அப்படி பேசுனதுனால தான் பெரியம்மாவே வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. எல்லாம் கரெக்டு தான் சீனோ, ஆனால் இதில் புவனேஸ்வரிக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது, அவங்க சொல்லி தான் இது பண்ணாங்கன்னு நம்ம அவர் மூலியமாக மட்டும்தான் உண்மையை உடைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பசுபதி கிட்ட புவனேஸ்வரி பேசுகிறாங்க. ஏங்க எப்படி இருந்தாலும் மாயாவும் கதிர் சீனு மூணு பேரும் நம்ம ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கடை ஓனரு, அவரை கூட்டிகிட்டு இங்கே வாங்கணுன்னா ஃபோன் அடிக்கிறாங்க. உன்னை தேடி ரெக்ராம்லேருந்து எல்லோரும் வருவாங்க, அதனால அதுக்குள்ளே நீ இங்கே வந்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்கு டக்குன்னு கடையெல்லாம் பூட்டிட்டு அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க. ரகுராமை மீறி என்னால் கடையை வந்து நடத்த முடியாது, பஞ்சாயத்துலலாம் நான் எப்படிங்க வந்து பேச முடியும், பேசிட்டு என்னால் நிம்மதியாக கடையை வந்து நடத்த முடியுமா? என்னையா சொல்கிறேன், அவங்களால உன் கடைக்கு பிரச்சனை வரும்னா நீ எங்களுக்கு எதிராக பேசுனனா உன்னால் எங்களை எதிர்த்து நின்று கடையை நடத்த முடியுமா? யாருக்காவது ஒருத்தருக்காவது ஆதரவாக இரு. இப்போ நீ அவங்களுக்கு ஆதரவாக மாறினா நாங்களும் அடிப்போம், அவனும் அடிப்பான். இப்போ நீ எனக்கு ஆதரவாக வந்து பேசுனேன்னு வச்சுக்கேன், கடைசி வரைக்கும் நாங்கள் எப்போதும் உனக்கு ஆதரவாக இருப்போம், எது வந்தாலும் சமாளிச்சுக்கலாம். சரிங்க நான் சொல்கிறேன், ஆனால் என் கடையை மட்டும் நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாயா வந்து பார்க்குறாங்க, கடை வந்து பூட்டியிருக்கு. யோசிச்சது தான் சீனு, நிச்சயம் புவனேஸ்வரி தான் இந்த ஓனரை வந்து கூட்டிகிட்டு போயிருப்பா. நாளைக்கு பஞ்சாயத்து நடக்கிற வரைக்கும் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க எதுவும் மாற்றி சொல்லிட்டாங்கன்னா புவனேஸ்வரிக்கு அசிங்கமாயிடும்ல. என்ன மாயா நீ கரெக்டாக வந்து யோசிச்ச, ஆனால் அவங்க திசை திருப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பொறுமையாக தான் இருக்கணும் சீனு, நம்மளை தோக்கடிக்க பார்க்குறாங்க. எப்போதும் போல் இந்த புவனேஸ்வரிக்கு இன்னொரு தோல்வியை நான் பரிசாக கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான், அதுவும் நான் இப்பயே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஜானகிக்கு ஆதரவாக இருக்கிறத விட நம்ம அடுத்தடுத்தது என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சீனுக்கிட்ட அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி மாயா நீ சொல்லியிருக்கல்ல, நிச்சயம் நம்புவோம் இந்த விஷயத்தில் ஜெயிப்போன்னு. பத்மாவும் பார்வதியும் எப்போதும் போல் யோசிக்கிறாங்க. ஏதோ அண்ணன் வந்து சொதப்பிட்டாருன்னு வச்சுக்கேன், ஜானகியை காப்பாற்றாமல் போயிட்டாங்கன்னா இந்த குடும்பத்துக்கு தேவையில்லாமல் வந்து பழி தான் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த புவனேஸ்வரி தான் அதுக்கப்புறம் நம்பர் ஒன்னாக இருப்பாள், நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, கௌரவம் கூட எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்குன்னு பார்த்துட்டு கை கட்டி நிற்க சொல்கிறியா, அவள் சொல்கிறதுக்கெல்லாம் இதை முறியடிக்க என்னால் முடியுன்ற.